அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. மீண்டும் ஒரு நில விற்பனை வலையொலி பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நில விற்பனை பதிவிற்குள் செல்லும் முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவிற்கான லைக் பத்தானை அழுத்தி பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். நீங்கள் உங்களுடைய நிலம், வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற சொத்துக்களை விற்க நினைக்கிறீர்களா? ஆம் எனில் நமது வலையொலி வாயிலாக சொத்து விற்பனை பதிவுகளை ஒளிபரப்பி நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் உங்கள் விற்பனை தகவல்களை 6238448326 என்ற எண்களுக்கு தகவல் விவரங்களை வாட்ஸ்அப் வழியாக மட்டும் பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலியில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா கடம்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட ஒட்டநத்தம் கிராமத்திலிருந்து 1 ஏக்கர் 76 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் நல்ல தார் சாலை வசதியோடு அமைந்துள்ளது. இந்த இடம் கிராமத்திற்கு மிக மிக அருகிலேயே ஒட்டநத்தம் டு சில்லாங்குளம் செல்லும் வழியில் 15 அடி தார் சாலையின் மேலேயே 150 அடி ரோடு முகப்போடு அமைந்துள்ளது. இந்த நிலம் நல்ல நிலத்தடி நீர்வளம் நிறைந்த நிலமாக அமைந்துள்ளது. இந்த நிலத்தின் மிக அருகிலேயே திறந்த வெளி கிணறு ஒன்று அமைந்துள்ளது. இந்த நிலத்திற்கு மின்சார இணைப்பை எளிதில் பெறும் வகையில் இந்த நிலத்தின் அருகிலேயே மின் கம்பிகள் அமைந்துள்ளது. ஆடு, மாடு, கோழி பண்ணை அமைக்க ஏற்ற இடமாக இந்த நிலம் அமைந்துள்ளது. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய 2 கையெழுத்துகள் மட்டும் போதுமானது. இந்த நிலத்தின் வழியாக எவ்வித உயர்மின் அழுத்த வயர்களும் செல்லவில்லை. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இந்த இடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளது. நீங்கள் ஒரு நல்ல நிலத்தில் முதலீடு செய்ய விரும்புபவரானால் இந்த நிலம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். இந்த இடத்தில் கம்பி வேலியோ, ஆழ்குழாய் கிணறோ, திறந்தவெளி கிணறோ இல்லை. நல்ல நிலத்தடி நீர்வளம் இருப்பதனால் ஆழ்குழாய் கிணறோ திறந்தவெளி கிணறோ அமைத்தால் நல்ல நீர்வளத்தை பெறும் வகையில் இந்த நிலம் அமைந்துள்ளது. இந்த நிலம் நேரடி உரிமையாளர் விற்பனையில் உள்ளது. இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் 5,50,000 மட்டுமே. இதுவே இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த பதிவில் காணும் நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும், நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள முகவரின் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GM-Properties என்ற நமது வலையொலி பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும்.
மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பனை செய்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதை அறிவித்துக் கொள்கிறோம். நமது தகவல் பதிவுகளை பிடித்திருந்தால் லைக் செய்து பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். இதுவரை நமது வலையொலி பதிவை பார்த்தவர்களுக்கும் நமது வலையொலிக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.